Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிருஷ்ணர் ஜெயந்திக்காக நல்ல மொறு மொறுன்னு இனிப்பு சீடையும் நல்ல crispy ana மொறு மொறுன்னு தட்டையும் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னுட்டு. நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நல்லா மொறு மொறுன்னு உடையுதுங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்தை நல்லா துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம துருவின வெல்லமாக இருந்துச்சுன்னா ஒரு கப்பு நல்லா அமுக்கி விட்டு அளந்துக்கணுங்க. உடச்சி கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அமுக்கி விடாமல் லேசாகவே ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணியாக வந்தால் போதுங்க. இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஜல்லி வச்சுட்டு ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. கரெக்டாக ரெண்டு கப்பு இந்த ஜல்லியில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம சலிச்சு எடுக்க போகிறோம். இந்த ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு எடுத்துக்கலாம். உளுத்த மாவு எப்படி ரெடி பண்ணணும்னா, வெள்ளை உளுந்த வாணலில் லைட்டாக வறுத்துக்கணுங்க. செவக்க வறுக்காமல் லைட்டாக வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி சலிச்சு எடுத்துக்கிட்டோம். ஆனாலும் அரிசி மாவு கூட சேர்க்கும்போது மறுபடியும் ஒரு முறை நல்லா இந்த ஜல்லியில் சலிச்சு எடுத்துக்கலாம். சீடைக்கு மாவு சலிக்கும்போது ரொம்ப மெல்லிஸ் ஜல்லியாக இருக்கணுங்க. கப்பிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா சலிச்சாச்சு. இந்த கப்பிகளை அப்படியே எடுத்து எட்ட வச்சிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மெல்லிஸ் ஜல்லியால் சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருள்களை சேர்த்துக்கலாம். இப்போ Sweet seedai செய்ய போகிறோம். ஆனாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இனிப்பு நல்லா தூக்கலாக கிடைக்குங்க. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாவு கூட பிசையும் போது நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
நம்ம மாவுகளை ஒரு கைப்பிடி எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணுங்க. பிடிச்சு பார்க்கும்போது உடையாமல் வரணும். நமக்கு உடையுது பார்த்தீங்களா? இது இன்னமும் நல்லா மிக்ஸ் பண்ணி பிசையணுங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிற அந்த பக்குவத்தை பாருங்க. இப்போ உடையவே இல்லை பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் காய்ச்சி வச்ச சூடான வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சூடாக சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் வெள்ளை தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இந்த சூடான எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோன்னா சப்போஸ் நம்ம ஒரேடியாக நம்ம சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக.
வெள்ளை தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அளவுகள் மாறிடும், அதனால் சேர்த்துட்டோன்னா அளவுகள் மாறிடும். கரெக்டான அளவுகளில் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு கைகளில் மிதமான சூட்டில் இருக்கணும். இந்த பக்குவத்தில் நம்ம இந்த ஸ்பூன்லேருந்து இந்த மாவுகளெல்லாம் எட்டை எடுத்துட்டு கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். கைகளில் ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது ஒட்டுற மாதிரி இருக்கும். பட் நம்ம நல்லா பிசையும் போது கைகளில் ஒட்டவே ஒட்டாது, பர்ஃபெக்டாக நமக்கு வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். இதை பாருங்கள், மாவு எப்படி இருக்குன்னுட்டு நல்லா கைகளில் ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இந்த மாவுகள்லேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம கைகளில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி விரல்களாலே நல்லா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணலாங்க. நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப லேசாக தான் நம்ம இதை உருண்டணும். நம்ம சீடையை உருட்டும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டணுன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் சாப்பிடும் போது. அதுக்காக லைட்டாக எடுத்து லேசாக விரல்களால் உருண்டனாலே போதுங்க. நம்ம கரெக்டான அளவுகளில் பண்ணும்போது இந்த மாதிரி விரல்களால் நம்ம உருட்டும் போதே நல்ல ஷைனிங்காக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லா மாவுகளையும் ரெடி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், ரொம்ப லேசாக உருட்டணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லா மாவுகளையுமே இதை மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உப்பு சீடையை விட கொஞ்சம் பெரிய சைஸில் உருட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம். இது பொரிக்கிறதுக்காக வாணலை அடுப்பில் வச்சுட்டு oil சேர்த்துக்கலாம்.
oil மீடியமான சூட்டில் இருக்கணுங்க. ஒன்று போட்டு செக் பண்ணிவிட்டு பிறகு நம்ம அடுத்த சீடைகளை போட்டு பார்க்கணும். oil எப்படி இருக்குன்னு கண்டிஷன் பார்த்துட்டு தான் நீங்கள் சீடைகளை சேர்க்கணுங்க. சப்போஸ் oil ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சீடை நல்லா கருப்பாக மாறிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கணுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம சீடைகளை சேர்த்துக்கலாம். அதே போல் நிறைய சீடை சேர்த்து பொரிக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கலர் கிடச்சிருக்கு. இந்த பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கணும், அதுவரை நல்லா பொரிச்சிக்கலாங்க. நீங்கள் போட்ட உடனே உடனே பெரட்டி விடக்கூடாது, அப்படியே விட்டுடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு பெரட்டி விடணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சீடை உடஞ்சிடுங்க. ரொம்ப போட்டு பெரட்டி விடக்கூடாது. அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு கலர் கிடச்சிருக்கு. ஆனாலும் பபிள்ஸு இன்னும் கொஞ்சம் அடங்கணும். அடங்கும் வரை வெயிட் பண்ணலாம். ஓகே, இது பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம அப்படியே இந்த சீடைகளை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கரெக்டான கலரில் நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம இனிப்பு சீடை செய்கிறதால இந்த கலரில் தாங்க கிடைக்கும் நமக்கு. இந்த சீடை சூடாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அது நல்லா ஆறுன பிறகு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா கலகலன்னு சத்தம் கேட்கும். இனிப்பு சீடை எப்போவுமே வெடிப்பாக இருக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சீடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டை செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு ஸ்பூன் உளுத்த மாவு சேர்த்துக்கலாங்க. உளுத்த மாவு நம்ம ரெடி பண்ணுறது எப்படின்னு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு மாவுகளையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கணும். இது ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. வறுத்து செய்யும்போது தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கரெக்டாக மாவு வறுபட்டிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து கோலம் போடுற மாதிரி கரண்டியில் லைட்டாக இப்படி இழுத்து பாருங்கள். உங்களுக்கு கோடு இழுக்க கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்டான அளவு. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பூனால் கிளறி விட்டுட்டு ஆற வச்சுக்கணும். இது ஆறுன பிறகு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் pottukadalai மாவு சேர்த்துக்கலாங்க. pottukadalai மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி pottukadalai மாவு தான் சேர்த்துருக்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட கால் கப்பு pottukadalaiயை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலைப்பருப்பை ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். பட் நம்ம இன்றைக்கி pottukadalai தான் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா ஸ்பூனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்ஸ்டண்ட்டான தட்டை தாங்க செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் அதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கூட வெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா oil கூட சூடான ஆயிலாக சேர்த்துக்கலாங்க. பட் நம்ம வெண்ணெய் சேர்க்கும் போது நார்மலான டெம்பரேச்சரில் இருக்கும்போது நல்லா பிசையிறதுக்கு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசையணுங்க. நம்ம ஒரு கைப்பிடி மாவு எடுத்து பிடிக்கும்போது அது உடையாமல் அப்படியே இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். சப்போஸ் நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரலன்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. சேர்த்து பிசையும் போது அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள். இந்த மாதிரி மாவு எடுத்து கைகளில் பிடிக்கும்போது உடையவே இல்லை பார்த்தீங்களா? இந்த பக்குவமில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம உடச்சி விட்டால் தான் மாவு உடையணும். அதுதான் கரெக்டான அளவு. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணுங்க. தட்டைக்கு மாவு பிசையும் போது ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப இலகியும் பிசையக்கூடாதுங்க. தட்டைன்னா மிளகு பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். அதே போல் காய்ந்த மிளகாயை நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்து செய்யணுங்க. நம்ம இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்ஸ்டண்ட்டான தட்டை செய்கிறோம். இப்போ இதுவும் நல்லா கிறிஸ்பியாக உடனே செய்திடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும் மாவை. இதோ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம மாவுகளை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாழலை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக oil அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக இந்த மாதிரி மாவுகளை உருண்டிக்கலாம். கைகளில் கொஞ்சம் அப்ளை பண்ணி மாவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல உருண்டை வரும். இப்போ இது மேலே இன்னொரு வாழலையை சேர்த்துக்கலாங்க. அதுலேயும் நம்ம oil அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டான இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டான ஒரு ஷேப் கிடச்சிடுச்சு.
பாருங்கள், ஓரங்களில் சப்போஸ் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு விரலால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு கவரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காட்டன் கிளாத்தில் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இதே போல் நம்ம எல்லா மாவுகளையும் ரெடி பண்ணிக்கலாம். வாழலையிலும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கவரில் கூட ரெடி பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு வாழலையில் மேலே வைக்கும் போது அந்த கோடு ப்ரெஸ் ஆகும். அந்த கோடு வேணான்னா கவரை கூட மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், லைட்டாக ஒரு கோடு விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கோடு சப்போஸ் வேணான்னா இது மேலே ஒரு கவரில் oil அப்ளை பண்ணி மேலே வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே தட்டி ரெடி பண்ணிக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தட்டையை ரெடி பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ காட்டன் கிளாத்து அந்த தண்ணியை எல்லாத்தையுமே இழுத்துக்கும். அதே போல் தட்டையை ரெடி பண்ணிவிட்டு உடனே நீங்கள் பொரிக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பொரிக்கும்போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஆல்ரெடி நம்ம சீடை பொரித்த ஆயிலே தான் நம்ம செய்ய போகிறோம். இது பாருங்கள், நல்ல oil சூடாக இருக்குது. இந்த டைமு நம்ம இதை சேர்த்து பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு செக் பண்ணி பாருங்கள், நமக்கு எண்ணெய் கரெக்டான ஹீட்டில் இருக்குது. இது கூட ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி சீடையும் தட்டையும் செய்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம சீடையை தாங்க செய்யணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே தட்டை செஞ்சிட்டோன்னா அதனுடைய காரமெல்லாம் அந்த ஆயிலில் இறங்கிடும். சீடை செய்யும் போது அது காரமாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம சீடை செய்த பிறகு தட்டை செய்யும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை இதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு அந்த பபிள்ஸ் அடங்குற வரைக்கும் பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு நல்ல கலரும் வந்துடுச்சு, சூப்பராக பபிள்ஸும் அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான இனிப்பு செடியும் ரெடி ஆயிடுச்சு. அதே போல் இன்ஸ்டண்ட்டான கிறிஸ்பியான தட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னுட்டு. நல்லா உடையும் போது நல்லா பொல பொலன்னு உடையுதுங்க. இன்ஸ்டண்ட்டான தட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி முறுக்கு எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி இந்த முறுக்கு வீடியோவை செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கு நம்ம இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்துட்டோம். நீங்களும் இதே போல் சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யும்போது உங்களுக்கும் இதே போல் நல்லா கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வருங்க. இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.